ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள். எங்களுக்கும் நீங்கள் எவ்வாறு ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்பதை எங்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். திரையில் காண்கிற இந்த தொலைபேசியில் உங்கள் ஜெப குறிப்புகளை, உங்களுடைய தேவைகளை சொல்லுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோபுவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் முதல் பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ என்று இந்த வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. நான் இப்படி சொல்லுகிறேன், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி நீர் வேலியடைத்திருக்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோபுவையும் யோபுவின் வீட்டையும் யோபுவுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி ஆண்டவர் ஒரு வேலியை போட்டார் என்று இந்த வசனத்தில் வாசிக்கிற பிரகாரம் இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆண்டவர் அந்த விசேஷித்த வேலியை, பாதுகாப்பை இன்றைக்கு ஆண்டவர் போடுவாராக. ஏன் கர்த்தர் யோபுவை சுற்றிலும் வேலி அடைக்கிறார்? ஏனென்றால் யோபுவினுடைய ஆசீர்வாதத்தை கெடுப்பதற்காக ஒரு சத்துரு வகை தேடி திரிகிறார். உங்களையும் என்னையும் ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடாது என்று கெடுப்பதற்காக ஒரு சத்துரு வகை தேடி திரியும் பொழுது அந்த சத்துருவின் கண்களில் இருந்தும் அவனுடைய கைகளில் இருந்தும் அவனுடைய கிரியைகளில் இருந்தும் அவன் நமக்கு விரோதமாய் எய்ய நினைக்கிறதான அம்புகள், தோண்டுகிறதான குழிகள், அவன் ஏற்படுத்துகிறதான தவறான பாதைகள், இவைகள் எல்லாவற்றில் இருந்து நீங்களும் நானும் பாதுகாக்கப்படுவதற்காக ஆண்டவர் ஒரு வேலியை ஏற்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனிதன் போட்ட வேலியை எந்த மனிதனும் ஈவன் எந்த சத்துருவும் அதை தகர்த்து உள்ளே வர முடியும். ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனுக்கு வேலி போடுவார் என்றால் அந்த வேலியை மீறி ஒருவரும் உள்ளே வர முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படிதான் யோபு பக்தனையும் அவன் வீட்டையும் ஆண்டவர் பாதுகாத்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆகவே சத்துரு உட்புகிறாதபடிக்கு யோபு மிகவும் பாதுகாப்பாய் அவன் இருந்தான். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் வாசிக்கும் பொழுது ஐந்தாவது வசனத்துல நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், அவன் அதிகாலமே எழுந்து தேவனுக்கு தகன பலி செலுத்துவான். ஒவ்வொருடைய லக்கத்தின்படியும் அவன் தகன பலி செலுத்துவான். நீங்கள் அதிகாலமே கர்த்தரை தேடுகிற பழக்கம், அதிகாலமே எழுந்து பலி செலுத்துகிற, துதி பலி செலுத்துகிற, நன்றி பலி செலுத்துகிற, அசைவாட்டும் பலிகளை செலுத்துகிற, ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற, ஒரு ஜப விண்ணப்பங்களை தூப பலிகளை செலுத்துகிற ஒரு பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் வருமானால், இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயந்து கொண்டிருக்கிற எல்லா வல்லமைகளிலிருந்து உங்களை விடுவிப்பதற்காக உங்களை சுற்றிலும் ஒரு வேலியை போட்டு எவரும் உள்ளே வர முடியாதபடி உங்களை பாதுகாக்க கர்த்தர் போதுமானவர். ஆண்டவர் அதை அப்படியே செய்வாராக. எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதித்து யோபுவையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் வேலியடைத்த தேவன் இதை பார்க்கிற ஒவ்வொருவரை சுற்றிலும் கர்த்தர் விசேஷித்த வேலியை போட்டு உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், நன்மையாய் மாற்றும். கிருபைக்குள்ள முழுவதும் தாழ்த்துகிறோம் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.